Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 9. மதுரையில் ஆட்சி செஞ்ச கடைசி பாண்டிய மன்னர்க வாரிசு பட்டத்துக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையில அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருந்தப்போ சந்திரசேகர பாண்டியன் விஜயநகரத்துக்கு ஓடி போனார். கிருஷ்ணதேவராயர் காலில் விழுந்து என்னையும் என் பொண்டாட்டி பிள்ளைகளையும் எப்படியாவது ரட்சகம் பண்ணுங்கன்னு மன்றாடினாரு. உடனே ராயர் தன்னோட மந்திரி நாகமநாயக்கரை கூப்பிட்டு பெரிய சேனையை மதுரைக்கு அனுப்பி வச்சாரு. அந்த சேனைக்கு தளபதி தான் அரியநாத முதலியாரு. நாகமநாயக்கர் மீசையை முறுக்கிறதோட சரி, அரியநாதர் தான் வியூகம் அமைச்சு மதுரையை சுற்றி வளைச்சி பிடிச்சாரு. தட்சிண மகாமண்டலேஸ்வரர்னு நாகமநாயக்கர் மதுரையில் பதவி ஏற்றுக்கிட்டதும் அரியநாதர் மட்டும் திரும்பவும் விஜயநகரத்துக்கு போயிட்டாரு. மதுரை செல்வ செழிப்புல தன்னை மறந்து டாம்பிகமாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாரு நாகமர். வரி தண்டம் எல்லாம் தன் இஷ்டத்துக்கு வசூல் செஞ்சுக்கிட்டு விஜயநகரத்துக்கு அனுப்ப வேண்டிய திரையையும் கொடுக்காம பாண்டிய மக்களை இம்சையும் செஞ்சாரு. இப்படியே விட்டு வச்சா நம்ம பேரு கெட்டு போகும்னு நினைச்ச ராயர் இந்த தடவை விஸ்வநாத நாயக்கரை மதுரைக்கு அனுப்பி வச்சாரு. இப்பவும் சேனைக்கு தளபதியாக நிற்கிறது அரியநாத முதலியார் தான். விஸ்வநாதருக்கு கொஞ்சம் வயசு தான். அரியநாதர் ரோசனைப்படி தான் நாகமரோட படையை தோக்கடிச்சாங்க. நாகமரை கட்டி தூக்கிட்டு போய் ராயர் முன்னாட நிறுத்தினாரு விஸ்வநாதர். மெச்சி போய் ராயர், நம்ம பேரரசுல எந்த ராஜ்யம் வேணாலும் எடுத்துக்க, கருவூலத்தில் இருந்து எவ்வளவு வேணும்னாலும் அள்ளிக்க, வேற என்ன உனக்கு வேணும்னு கேட்டாரு. அதுக்கு விஸ்வநாத நாயக்கர் கண்ணில் தண்ணியை தேக்கிக்கிட்டு, எனக்கு என்னோட அப்பா தான் வேணும் ராஜான்னு கேட்டார். ராயரோட உத்தரவுக்காக போய் யாரை கட்டி தூக்கிட்டு வந்தாரோ அந்த நாகமநாயக்கர் தான் விஸ்வநாத நாயக்கரோட சொந்த அப்பா. அப்பா வேணும்னு அப்படி கேட்க சொல்லி கொடுத்ததே அரியநாதர் தான். ராயர் சந்தோஷப்பட்டு, சரி சரி, அப்பனும் மகனுமா மதுரையில் இருந்து நல்லபடியாக ஆட்சி செய்யுங்கன்னு அனுப்பி வச்சார் விஸ்வநாத நாயக்கர். அரியநாத நாயக்கர் முதலியாருக்கு தளவாய்னு ஒரு புது பொறுப்பை தந்தார். தளவாய்ன்னு சொன்னால் அமைச்சர் பதவியும் படைத்தளபதி பதவியும் ஒன்றா சேர்ந்த மாதிரி. அரியநாதர் தளவாய் ஸ்தானத்துக்கு வந்த பிறகுதான் மதுரையை மையமாக வச்சு 72 பாளையப்பட்டா பிரித்தார். அவருக்கு தோதான ஆளுகளை பாளையக்காரர்களாக நியமித்தார். மதுரையில் கோட்டை கொத்தளங்க கட்டினது மட்டும் இல்லாமல் கோயில் கட்டுறது, குளம் வெட்டுறது, காட்டை அழித்து பயிர் பருவம் செய்ய நிலத்தை பிரித்து கொடுக்கறதுன்னு ஏகப்பட்டது இவர் பொறுப்புலேயே செஞ்சார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஆயிரங்கால் மண்டபத்தில் குதிரை மேலே நிமிர்ந்து உட்காந்துருக்கிறாரே, அவர் தான் நான் சொல்லுற அரியநாத முதலியார். புறப்பட்ட இடத்துக்கே வருவோம்.
நாயக்கருங்க வம்சம் மதுரை சீமையில் வர்றதுக்கு காரணமாக இருந்த அரியநாத முதலியார முந்தின பிறவியில் நான் தான் பிறந்தேன்னு பழியன் சொன்னதுமே ஜமீன்தார் ராமகிருஷ்ண நாயக்கருக்கு இடது பக்கம் பள்ளி கெவிலி சொல்லிச்சு. பழியன் தன்னை அரியநாத முதலியாரா ருசுப்படுத்தும் போது அவன் ஒரு அதிமேதாவியாக இருப்பான்னு ஜமீன்தாருக்கு பொறி தட்டுச்சு. பழியனோட பேச பேச அவனை பற்றி சமாச்சாரங்கள் தெரிய தெரிய அவன் ஒரு சித்தன்னு முடிவு செஞ்சார். லௌகீக வித்த, பரமார்த்திக வித்த, வைத்தியம், தர்மசாஸ்திரம், தர்க்கம், சங்கீதம், சாகித்யம், வியாகரணம், ஜோதிடம், மீமாம்சம் எல்லாம் தெரிஞ்சவனா இருந்தான் பழையஞ்சித்தன். ஜமீன்தார் புதுசு புதுசாக என்னதெல்லாமோ கற்றுக்கணும்னு நினச்சார். பழையஞ்சித்தனோட சம்சாரம் மீனாட்சி ஒரு கலையத்தில் தேனும் தினைமாவும் கொண்டு வந்து தயங்கி தயங்கி ஜமீன்தாருக்கு கொடுத்தான். சாமி, உங்களுக்கு மீனாட்சி கதையை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்னு பழையஞ்சித்தன் சொன்னதை கேட்காம கிறுக்குத்துறை பாறையில் இருந்த பள்ளியவே பார்த்துக்கிட்டு இருந்தார். சாமி, நீங்கள் என்ன ரோசனை செய்கிறீங்கன்னு புரியுது. பால வயசு கல்யாணத்தினால உங்களுக்கு வாரிசு உண்டாகலையேன்னு கவலைப்படுறீங்க, அப்படித்தானே? ஜமீன்தார் ஆமோதிச்சு தலையாட்டினார். உங்கள் மொதல் ஜமீன்தாரணிக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. நீங்கள் ரெண்டாவதாக ஒரு கல்யாணம் செஞ்சாகணும் சாமி. இருக்கட்டும், நான் எத்தனை கல்யாணம் தான் செஞ்சுக்கிட்டாலும் பரம்பரையாக வர்ற வாரிசுக எனக்கு அப்புறம் நிம்மதியாக ராஜ்யம் செய்ய முடியுமா? சுற்றி இருக்கிற கொள்ளை கூட்டம் ஜமீன் சொத்துக்கள் அம்புட்டையும் களவாண்டுக்கிட்டு போதே. அது மட்டும் இல்லை, இந்த பசலி வருஷத்தில் கஜானாவில் இருப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு ஜமீன்தாரு வருத்தப்பட்டு சொன்னார். கொஞ்ச நேரம் கண்ணு மூடி திறந்தான் பழையஞ்சித்தன். அதுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன் சாமி. 1000 காக்காவுக்கு ஒரு கல்லே போதும். கழுவன் ஒருத்தனை வச்சு அந்த களவாணி கூட்டத்தையே சிதறடிச்சிடலாம். அதுக்கு அவங்க இருப்பு தெரியணும் அம்பிடுத்தேன். எப்படி கண்டுபிடிக்கிறது? களவாணி பைய கழுவனை பிடிக்கும்போது கொள்ளை கூட்டத்தை சேர்ந்த ஒரு தட்டு வண்டியும் 2 காளமாடுகளும் கிடைச்சது இல்லையா? அது போதும். மறுநாள் காலையில் கண்டமனூர் அரண்மனை பிரதானி ராமையரோட சேவகமார்களும் எல்லா காவக்காரங்களும் சுறுசுறுப்பாக இருந்தாங்க. தட்டு வண்டியில் காளமாடுகளை பூட்டுனாங்க. மயக்கமாக இருந்த கழுவனை அதில் கிடத்தி படுக்க வச்சுட்டாங்க. நேற்று பூரா ஆகாரம் தண்ணி இல்லாததால் வெறும் மூச்சு மட்டும் வந்து போயிட்டு இருந்துச்சு. கழுத்துலேயும் கையிலையும் ரத்தம் கண்ணி போயிருந்துச்சு. அந்த வண்டிக்கு பின்னாடி ஜமீன் வண்டிகை 4-5 நிறுத்தி அதில் சாக்கு மூட்டைக வரிசையாக ஒன்று சொன்னாபடி இருந்துச்சு. ஊர் நாட்டில் தடம் பார்த்து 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 போய் பழகி வந்த மாடுக வண்டிக்காரன் இருந்தாலும் இல்லாட்டியும் புறப்பட்டு வந்த சொந்த இடத்துக்கே அதுவாக போய் சேர்ந்துரும். பழையஞ்சித்தன் பெரிய உபாயக்காரன்தான். அவன் சொன்னபடிக்கே தட்டு வண்டி ஆண்டிப்பட்டி கணவாயில் ஏறி உசிலம்பட்டிக்கு வடக்கால திரும்பி ஒரு காட்டுக்குள்ளே போய் நின்றுச்சு. வண்டி போய் நின்னது தான் தாமசம். தூங்கிக்கிட்டு இருந்த களவாணி பயலுக வண்டி சத்தம் கேட்டு திடுக்குன்னு எந்திரிச்சாங்க. அம்புடுத்தேன். சாக்கு மூட்டையிலிருந்து உதிரி தெரிச்சு வந்த ஜமீன்தாரோட ஆளுக கத்தியோட வண்டியிலிருந்து பாய களவாணி பயலுக திக்கி திணறி நடுநடுங்கி போயிட்டானுங்க. அம்புட்டு பேத்துக்கும் அல்லையில் கத்தி குத்து விழுந்துச்சு. செத்தது போக மிச்சம் மீதி களவாணிங்க அம்புட்டு பேத்தையும் சாக்கு மூட்டையில் கட்டிக்கிட்டு தட்டு வண்டியில் தூக்கி போட்டாங்க. பழையஞ்சித்த மேலே ஜமீன்தார் வாளுக்கு பக்தி முத்தி போச்சு. வாரிசு உண்டாக சித்தன் சொன்ன ரெண்டாவது உபாயத்தில் உடனே இறங்கிட்டாரு.
கிறுக்கு துறை திடீர்னு இப்படி பவுசா நடந்துக்கிட்டது ஜனங்களுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் செய்து வைக்க மாப்பிள்ளை நாயக்கர் எல்லா ஏற்பாடும் செய்துட்டாரு. பரம்பரையாக கும்பிட்டுக்கிட்டு வந்த பட்டாக்கத்திக்கு புளியம்பழம் தேய்ச்சி சாம்பல் போட்டு மினுக்குனாங்க. அதுக்கு நாமம் போட்டாங்க. அந்த கத்திக்கு ஜமுதாடுன்னு பேர். முந்தி ஒரு தடவை ஜமீன்தார் முறைப்படி ஒரு பால வயசு பொண்ணை கல்யாணம் செய்துக்கிட்டார் இல்லையா? இனிமே செய்கிற கல்யாணத்துக்கு ஜமுதாடு பெல்லி, அதாவது கத்தி கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமீன்தாருக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அந்த பொண்ணு வீட்டுக்கு ஜமீன்தாருக்கு நேரடியாக போக வேண்டியதில்லை, அவரோட கத்தி தான் போகும். அதும்படி மாப்பிள்ளை நாயக்கர் எல்லா அம்சமும் நிறைஞ்ச ஒரு பொண்ணை பார்த்து இவ ஜமீன்தாருக்கு தான் ருசுப்படுத்தினார். பொண்ணு வீட்டுக்கு வேணுங்கிற நகை நட்டு, துணிமணி, புஷ்பம், பழக்கூட அம்பட்டையும் வில்லு வண்டியில் ஏற்றிக்கிட்டு போனாங்க. பொண்ணு வீட்டுக்குள்ளே மாப்பிள்ளை நாயக்கர் கத்திய சமானமாக பிடிச்சி நுழைஞ்சாரு. ஜமீன்தாரே வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன மரியாதை இருக்குமோ அதை விட கூடுதலான பயபக்தி அந்த கத்தி மேலே தெரிஞ்சது. பொண்ணை சும்மா தக்காளி பழம் மாதிரி தக தகன்னு அலங்கரித்து வச்சிருந்தாங்க. துணை பொண்ணு கைத்தாங்களா அவளை பிடிச்சிக்கிட்டு வர மாலையை கத்தி மேலே போட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு பொண்ணை ஜமீன்தாரணியாக ஆக்கிட்டாங்க. ரெண்டாவது ஜமீன்தாரணி. வில்லு வண்டி அரண்மனைக்கு வந்து சேர்ந்துச்சு. பழையஞ்சித்தன் கையில் ஒரு மரக்கன்று பாதுகாப்பாக கொண்டு வந்து அரண்மனைக்கு முன்னால் காத்துக்கிட்டு இருந்தான். ஜமீன்தார்கிட்ட அந்த மரக்கண்ணை கொடுத்து, சாமி, உங்கள் கல்யாணத்துக்கு அரியநாதரே வந்து கொடுக்குற வெகுமதியாக நினச்சிக்கோங்க. உங்கள் வம்ச விருத்திக்கு கண்ணாடி மாதிரி இந்த கொன்ற மரத்தை கொண்டு வந்திருக்கேன். அரண்மனை முன்னால் வலது பக்கமாக நட்டு வைங்க, இது பட்டு போகாமல் தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்கன்னு சொன்னான். ஏற்குழியில இருந்து மண் எடுத்து வந்தாங்க. ஜமீன்தார் அரண்மனைக்கு முன்னாடி இருந்த தோட்டத்தில் அந்த கொன்ற மரத்தை நடும்போது அவர் உடம்புல மின்னல் அடித்த மாதிரி ரத்தம் சூடேறிச்சு. அத்தியாயம் 9 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 10 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.